திருச்சிற்றம்பலம். Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலம் திருமால் சக்கரம் பெற்ற ஒரு அற்புதமான பாடல் பெற்ற ஸ்தலம் திருமால்பூர் மணிகண்டீஸ்வரர் கோவிலினுடைய தகவல்களை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை பார்க்குற புது நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுங்க. அப்போதான் நம்மளுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வந்து சேரும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
விருதசீர நதிக்கரையில் பார்வதி தேவி வழிபட்ட தலம். திருமால் சுதர்சன சக்கரம் பெற்ற தலம். தேவார பாடல் பெற்ற தலம். அருள்மிகு அஞ்சனாட்சி அம்பாள் உடனுறை ஸ்ரீ மணிகண்டீஸ்வரர் திருக்கோயில்.
இந்த ஊருக்கு thirumarperu, Harichakrapuram என்ற பெயர்கள் உண்டு. திருமால் இறைவனை வழிபட்டு பேறு பெற்றதால் இத்தலம் thirumarperu என்று பெயர் பெற்றது. அதுவே இந்த ஊருக்கும் பெயரானது. தற்போது திருமால்பூர் என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் ஹரியான பெருமாள் சக்கரம் பெற்ற தலம் என்பதால் இந்த ஊருக்கு ஹரிச்சக்கரபுரம் என்ற பெயரும் உண்டு. அதேபோல் வில்வாரண்யம், ஆதிகாஞ்சி போன்ற பெயர்களும் இந்த தலத்திற்கும் இந்த ஊருக்கும் உண்டு. இது தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்கள் 32இல் 11வது தலம். இந்த கோவிலின் பெயர் அருள்மிகு அஞ்சனாட்சி அம்பாள் உடனுறை ஸ்ரீ மணிகண்டீஸ்வரர் திருக்கோயில். இத்தலத்தின் மூலவர் ஸ்ரீ மணிகண்டீஸ்வரர். சுவாமிக்கு மால் வணங்கீசர் என்ற பெயரும் மேலும் 8 முக்கியமான திருநாமங்களும் உண்டு. அதை தல வரலாற்றில் பார்க்கலாம். பழைய பாலாறு எனப்படும் விருதசீர நதிக்கரையில் வில்வ மரத்தடியில் பார்வதி தேவி தனது கரங்களால் மணலால் லிங்கம் பிடித்து வழிபட்டவரே மூலவர் மணிகண்டீஸ்வரர். சுவாமி இங்கே கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சுவாமி இங்கே மணல் லிங்கம் என்பதால் குவளை எனப்படும் கவசம் சாத்தியே சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. சிவராத்திரி அன்று மட்டும் இரண்டாம் கால பூஜையில் சுவாமிக்கு நேரடியாக புனுகு சாற்றப்படுகிறது. அது ஒன்று மட்டுமே சுவாமிக்கு நேரடியாக செய்யப்படும் அபிஷேகம். சுவாமி இங்கே தீண்டா திருமேனியாக உள்ளார். அதன் அர்த்தம் சுவாமிக்கு எந்த ஒரு அபிஷேகம் செய்தாலும் கைப்படாமல் செய்யப்படுகிறது. மேலும் இது தொண்டை மண்டலத்தின் முதல் தீண்டா திருமேனி திருத்தலம். இத்தலத்தின் அம்பாள் அஞ்சனாட்சி அம்பாள். அஞ்சனாட்சி என்றால் மைத்தீட்டிய விழிகளை உடையவள் என்று பொருள். அம்பாளுக்கு கருணை நாயகி என்ற ஒரு பெயரும் உண்டு. அம்பாள் இங்கே 4 திருக்கரங்களுடன் பாசம், அங்குசம், அபயவரத ஹஸ்தங்களோடு பஞ்சாயன பீடத்தில் நின்ற திருக்கோலத்தில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அந்த பீடத்தில் அஷ்ட சக்திகள், 8 நாகம், 8 சிம்மம், 8 யானைகள் அமைந்துள்ளது. அதேபோல் அம்பாளுக்கு எதிரே யாழி வாகனம் அமைந்துள்ளது. இது வேறெங்கும் இல்லாத சிறப்பு. இத்தலத்தின் தீர்த்தம் சக்கர தீர்த்தம், ஸ்தல விருட்சம் வில்வம். இத்தலத்தில் பதிகம் பாடியவர்கள். இத்தலம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலம்.
திருஞான சம்பந்தர் காஞ்சியில் திருக்கச்சி மேற்றளியை வழிபட்டு பாலியாற்று தென்கரை வழியாக இத்தலத்தை அடைந்து இறைவனை வழிபட்டார். திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு 2 பதிகங்கள் அருளியுள்ளார். அவை முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. அதே போல திருநாவுக்கரசர் காஞ்சியில் வழிபட்டு இத்தலத்தை அடைந்து இறைவனை வழிபட்டார். திருநாவுக்கரசர் இத்தலத்திற்கு 4 பதிகங்கள் அருளியுள்ளார். அவை 4, 5, 6ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. அதே போல மாணிக்க வாசகரும் காஞ்சியில் இருந்தபடியே இத்தலத்தை வைப்பு தலமாக பாடியுள்ளார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் இத்தலத்தில் வழிபட்டுள்ளார். ஆனால் பதிகங்கள் கிடைக்கவில்லை. மேலும் பெரிய புராணத்திலும் காஞ்சி புராணத்திலும் இத்தலம் புகழ்ந்து சொல்லப்பட்டுள்ளது. இத்தலத்தின் சிறப்புகள். இத்தலத்தில் ஒரு நொடி பொழுது தங்கினவருக்கும் முக்தி தரும் தலம். இங்கே சிவபெருமானுக்கு எதிரே திருமால் இருப்பது விசேஷம். அவர் செந்தாமரை கண்ணன் என்ற பெயரில் கையில் தாமரையுடன் சுவாமியை வணங்கி நிற்கிறார். அதே போல உற்சவர் திருமாலின் கையில் தாமரை மலரும் கண்ணும் வைத்துள்ளார். இங்கே உள் பிரகாரத்தில் நுழையும் போதே கதவருகே அதிகார நந்தி வானர முகத்துடன் நின்ற நிலையில் காட்சி தருவது சிறப்பு. அதே போல திருமாலுக்கு அருகே வல்லப விநாயகர் வல்லபையோடு 10 கரங்களுடன் காட்சி தருவதும் சிறப்பு. அதே போல் கோஷ்டத்தில் உள்ள அஷ்டபுஜ துர்கை 8 கரங்களுடன் காட்சி தருவதும் சிறப்பு. இங்கே மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது என்பதால் பிரகாரத்தில் உள்ள சிதம்பரேஸ்வரருக்கு ஐப்பசியில் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இத்தலத்தில் வழிபட்டோர் பார்வதி, திருமால், சந்திரன், சம்பந்தர், அப்பர், சுந்தரர். இது சந்திரன் வழிபட்ட தலம் என்று தேவார பதிகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பழமை. இது 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலம். கிபி 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோவில். இது முதலாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்டுள்ளது. பராந்தக சோழனுக்கு பிறகு சோழ மன்னர்களும் கிருஷ்ணதேவராயரும் இங்கு வழிபட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகமம் அகோர சிவாச்சாரியார் பத்ததி ஆகமம் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுகிறது. நிர்வாகம். இந்த கோவில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இப்போ இந்த கோவிலினுடைய தல வரலாற்றினை பார்க்கலாம். ஒரு முறை திருக்கயிலாயத்தில் பார்வதி தேவி சிவபெருமானுடைய கண்களை விளையாட்டாக மூடியதால் சகல உலகங்களும் இருளில் மூழ்கி அனைத்து உயிர்களுக்கும் துன்பம் ஏற்படுது. பார்வதி தேவி செய்த தவறுக்கு சிவபெருமான் பூலோகத்தில் சென்று தவம் செய்ய சொல்றார். இதனால் பூலோகம் வந்த பார்வதி பழைய பாலாறு எனப்படும் விருதசீர நதிக்கரையில் இருந்த வில்வ மரத்தடியில் மணலால் தன்னுடைய திருக்கரங்களால் லிங்கம் பிடித்து வழிபடுறார். பிறகு அந்த பாவத்திலிருந்து விடுபடுகிறார் பார்வதி தேவி. பார்வதி தேவியால் மணலால் லிங்கம் பிடித்து வழிபடப்பட்டவரே இத்தலத்தின் மூலவர் மணிகண்டீஸ்வரர். அதன் பிறகு ஒரு முறை குபன் என்ற அரசனுக்கும் ததிசி முனிவருக்கும் போர் ஏற்படுது. அந்த போரில குபன் மன்னனுக்காக திருமால் ததிசி முனிவரோட போர் செய்கிறார். அப்போ ததிசி முனிவரின் மேல் திருமால் தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவுறார். குபன் மன்னனை எதிர்க்க ஏற்கனவே ததிசி முனிவர் சிவபெருமானிடம் வஜ்ர தேகத்தை வரமாக பெற்றவர் என்பதால் திருமாலுடைய சுதர்சன சக்கரம் அவருடைய உடம்பில் பட்டு கூர்மழுங்கி போகுது. இதனால் கவலை அடைகிறார் திருமால். கவலையோடு இருந்த திருமாலிடம் தேவர்கள் சென்று, ஏற்கனவே சலந்தராசுரனை அழிக்க சிவபெருமான் உண்டாக்கிய சுதர்சன சக்கரம் அவர்கிட்ட இருக்குன்னும், அதை தவம் செய்து பெறலாம்னும், அதை எவராலும் வெல்ல முடியாதுன்னும் திருமாலுக்கு அறிவுரை சொல்றாங்க தேவர்கள். இதனால் தவம் செய்து சிவபெருமானிடம் அந்த சுதர்சன சக்கரத்தை பெற தேவர்களோடு வரார் திருமால். அப்போ காஞ்சிக்கு வடமேற்கில் அம்பிகை பூஜித்த இந்த சிவலிங்கத்தை பார்க்கிறார் திருமால். உடனே சிவபூஜை செய்ய திருமால் திருமேனி முழுவதும் திருநீர் பூசிக்கொண்டு ருத்ராட்சம் அணிந்து ஒரு சிவபக்தனாக சிவபெருமானை தினமும் 1000 தாமரை மலர்களால் இறைவனுடைய 1000 திருநாமங்களை சொல்லி பூஜித்து தவம் செய்கிறார். ஒரு நாள் திருமாலுடைய பக்தியை சோதிக்க விரும்பி சிவபெருமான் பூஜைக்கான 1000 தாமரை மலர்களில் ஒரு மலரை மறைச்சிடுறார். அப்போ திருமால் பூஜை செய்யும் போது ஒரு மலர் குறைவா இருப்பதை பார்த்து தன்னுடைய கண்ணையை பறித்து இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறார். இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் திருமாலுக்கு காட்சி தர பேரொளியோடு வரார். அதை பார்த்ததும் தேவர்கள் பயந்து ஓடிடுறாங்க. திருமால் சிவபெருமானை கண்டதும் வணங்கி போற்றி துதிக்கிறார். அப்போ சிவபெருமான் திருமாலிடம் சொல்றார், உங்களுடைய பூசைக்கு மகிழ்ந்தோம். தாமரை மலருக்காக உங்களுடைய கண்ணையே அர்ப்பணித்தீர்கள், அதனால் தாமரை போன்ற கண்ணை கொடுத்தோம். இனி பதுமாக்கன் என்று பெயர் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்றார். பதுமாக்கன் என்றால் தாமரை கண்ணன் என்று பொருள். நீங்கள் வந்து பேறு பெற்றதால் இந்த நகரம் உங்களுடைய திருப்பெயரால் திருமாற்பேறு என்று பெயர் பெறும் என்றும் கூறி திருமால் வேண்டிய சுதர்சன சக்கரத்தையும் தந்து சிவபெருமான் திருமாலுக்கு அருள் செய்கிறார். மேலும் சிவபெருமான் சொல்றார், நீங்கள் எம்மை பூசித்த 1000 திருநாமங்களை சொல்லி எம்மை பூசிப்பவருக்கு முக்தியை கொடுப்பேன். இவை இல்லாமல் தீண்டச் சிவந்தார், சாதரூபர், மணிகண்டர், தயாநிதியார், பவளமலையார், வாட்டந்தவிர்த்தார், சாகிசனர், திருமாருக்கு பேரளித்தார் ஆகிய இந்த 8 திருநாமங்களை கூறி வழிபட்டாலும் அந்த 1000 திருநாமங்களை சொன்னதற்கு சமம் என்றும் அருள் செய்கிறார் சிவபெருமான். அப்போ திருமால் மேலும் ஒரு வரத்தை சிவபெருமானிடம் கேட்கிறார். இந்த ஊரில் வழிப்போக்கராக வந்து ஒரு நொடி பொழுது தங்கினவருக்கும் அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி முக்தியை தர வேண்டும்னும், நான் வணங்கிய இந்த சிவலிங்கத்தை வணங்கினோர் உலகில் உள்ள அனைத்து சிவலிங்கங்களையும் வணங்கிய பலனை தர வேண்டும்னும் கேட்டுக்கிறார். உடனே சிவபெருமான் திருமால் வேண்டிய அனைத்து வரங்களையும் தந்து சிவலிங்கத்துள் மறைந்தார் என்பது இத்தலத்தின் தல வரலாறு.
திருஞான சம்பந்தர் பதிகம் முதல் திருமுறை. பண் வியாழக்குறிஞ்சி. குறுந்தவன் கூறுகவன் கூர்மையவன் பெருந்தகை பெண்ணவன் ஆணும் அவன் கருந்தட மலர் கண்ணி காதல் செய்யும் மருந்தவன் வளநகர் மார்பேரே.
விளக்கம்: குருத்தாக, தளிராக, மொட்டு, காய் ஆதியனவாக விளங்குபவனும், பெருந்தகையாய் பெண் ஆண் வடிவோடு விளங்குபவனும், தடாகத்தில் பூக்கும் கருநீல மலர் போன்ற கண்களை உடைய உமையம்மையால் விரும்பப்படுபவனும், அரிய மருந்தாய் விளங்குபவனும் ஆகிய சிவபெருமானது வளநகர் மாற்பேறு என்று ஞானசம்பந்தப் பெருமான் இந்த பதிகத்தில் குறிப்பிடுகிறார். திருநாவுக்கரசர் பதிகம் ஐந்தாம் திருமுறை, பண் திருக்குறுந்தொகை. ஏதும் ஒன்றும் அறிவிலராயினும் ஓதியஞ்செழுத்தும் உணர்வார்கட்கு பேதம் இன்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வர் மாற்பேறரே. விளக்கம்: திருமாற்பேற்றில் எழுந்தருளியிருக்கும் இறைவர் ஏதொன்றும் அறியாதவர்களானாலும் திருவஞ்செழுத்தை ஓதி உணர்வார்கட்கு வேற்றுமையின்றி அவரவர் உள்ளத்தே தாமும் அம்பிகையுமாய் மகிழ்ந்து வீற்றிருப்பர் என்று நாவுக்கரச பெருமான் இந்த பதிகத்திலே குறிப்பிடுகிறார்.
இப்போது இந்த கோவிலை வலம் வரலாம். முதலில் ராஜகோபுர தரிசனம். கோவிலுக்குள் செல்வதற்கு முன்னால் இந்த கோவிலின் தீர்த்தமான சக்கர தீர்த்தம் இங்கே இருக்கு. தீர்த்தத்தை வணங்கி கோவிலுக்குள் செல்லலாம். ராஜகோபுரத்தின் அருகில் இடது பக்கத்தில் உள்ள வலம்புரி விநாயகர் சன்னதியையும் அதே போல வலப்பக்கத்தில் உள்ள திருமுருகன் சன்னதியையும் தரிசிக்கலாம். கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் 5 நிலைகள் 7 கலசங்களோடு வண்ணம் தீட்டப்பட்டு அற்புதமாக காட்சி தருகிறது. ராஜகோபுரத்தை தரிசனம் செய்து கோவிலுக்குள் செல்லலாம். இது கோவிலின் அழகான தோற்றம். முதலில் கொடிமரம், பலிபீடம், அதோடு கூடிய இறைவனை நோக்கியுள்ள நந்தியம்பெருமானையும் தரிசனம் செய்துவிட்டு உள்ளே போகலாம். நந்தியம்பெருமானுக்கு மேலே திருமால் தன் கண்ணையே சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கும் காட்சி. அருகில் சிவபெருமான் சுதர்சன சக்கரத்தோடு இருக்கிறார். இது ஸ்தல விசேஷ காட்சி, மறக்காம தரிசனம் பண்ணிக்கங்க. அடுத்தபடியா நாம் சன்னதிக்குள் போகலாம். இங்கே நாம் முக்கியமாக தரிசிக்க வேண்டியது கதவருகே அதிகார நந்தி வானர முகத்தோடு காட்சி தரார். அதற்கடுத்து சன்னதி நுழைவாயில் அருகே வல்லப விநாயகர் வல்லபையோடு 10 கரங்களோடு காட்சி தரார். அதற்கடுத்து சிவபெருமானுக்கு எதிரே திருமால் வணங்கிய நிலையில் காட்சி தரார். அடுத்து கிழக்கு நோக்கிய சன்னதியில் மூலவர் மணிகண்டீஸ்வரரையும் தரிசிக்கலாம்.
அதே போல கோஷ்டத்தில் அஷ்டபுஜ துர்கை 8 கரங்களோடு காட்சி தருவது சிறப்பு. உள் பிரகாரத்தில் அனைத்து தெய்வங்களையும் வணங்கிவிட்டு இப்போ வெளியில் வரலாம். வெளியில் வந்ததும் இங்கே ஸ்தல வரலாறும் அருகில் நவகிரக சன்னதியும் இருக்கு. மறக்காம தரிசனம் பண்ணிக்கலாம். அடுத்தபடியா வெளி பிரகாரத்தை வலம் வரலாம். வெளி பிரகாரத்துல நாம் தரிசிக்க வேண்டியது அப்பர் சுவாமிகள் இங்க இருக்கார். அவருடைய அழகான திருமேனியை இங்க நாம தரிசனம் செய்யலாம். மறக்காம தரிசனம் பண்ணிக்கங்க. அப்பர் சுவாமிக்கு எதிரே இடது பக்க மதிச்சுவரில் நாம் சிவகாமி நடராஜரை தரிசனம் பண்ணலாம். அப்பர் சுவாமிக்கு பின்புறமாக சென்று மூலவர் விமானத்தை தரிசனம் செய்யலாம். மறக்காதீங்க. அடுத்தபடியா தட்சிணாமூர்த்தி இருக்கார். அடுத்தபடியா பின்பக்க சுவரில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை தரிசிக்கலாம். அதே போல் வலது பக்க சுவரில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரையும் இங்கே நாம தரிசிக்கலாம். வெளிப்பிரகாரம் சுற்று முடிந்து அடுத்த சன்னதிக்கு போகலாம். இத்தலத்தின் அம்பாளான அஞ்சனாட்சி அம்பாள் தெற்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். ராஜகோபுரத்திற்கு உள்ளே வரும்போதே நமக்கு வலது பக்கம் அம்பாளுடைய சன்னதி இருக்கு. பிரகார வலத்துல கடைசியாக அம்பாளை நாம தரிசிக்கலாம். இங்கே அம்பாளுக்கு எதிரே யாழி வாகனம் இருப்பது வேற எங்கும் இல்லாத சிறப்பு. மறக்காம தரிசனம் பண்ணுங்க. அம்பாள் சன்னதியை பிரதட்சணம் வரும்போது அம்பாளின் மூலவர் விமானத்தை மறக்காம தரிசனம் பண்ணிக்கோங்க. அதே போல அம்பாள் சன்னதி அருகே ஸ்தல விருட்சமான வில்வ மரம் இருக்கு. மறக்காம தரிசனம் பண்ணிக்கோங்க. கீழே சிவபெருமானையும் மற்ற தெய்வங்களையும் தரிசனம் பண்ணலாம். இது கோவிலுக்குள் வந்ததும் இடது பக்கம் இருக்கக்கூடிய 16 கால் மண்டபம். இங்கே மீனாட்சி திருக்கல்யாண சிற்பம் வடிக்கப்பட்டிருக்கு. மறக்காம தரிசனம் செய்துக்கங்க. இதே மண்டபத்தின் பக்கவாட்டில் கோவில் மணியும் நால்வருடைய சிற்பமும் அழகாக வடிக்கப்பட்டிருக்கு. மறக்காம தரிசனம் செய்துக்கங்க. பிரகார வலம் முடித்து கொடிமரம் அருகே விழுந்து வணங்கிக்கலாம்.
இப்போ இந்த கோவிலை நாம் முழுவதுமாக வலம் வந்தாச்சு.
இத்தலத்தின் வழிபாடு. இத்தலம் திருமால் இறைவனை 1000 திருநாமங்களால் அர்ச்சித்து சுதர்சன சக்கரம் பெற்ற தலம் என்பதால் இங்கே சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து இறைவனை வழிபடுவது நல்லது. அதே போல இது சந்திரன் வழிபட்ட தலம் என்பதால் இங்கே சுவாமியை வழிபட்டால் சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகி சந்திரனால் நன்மைகள் ஏற்படும். இத்தலத்தின் விசேஷ நாட்கள் அனைத்து பிரதோஷம், மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், நவராத்திரி, சஷ்டி போன்ற தினங்கள் இத்தலத்தின் விசேஷ நாட்களாகும். திருவிழா வருடந்தோறும் மாசி மாதத்தில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. மகமன்று தீர்த்தவாரி. அதே போல பெருமாளுக்குரிய கருட சேவையும் இத்தலத்தில் நடைபெறுவது விசேஷம்.
ஆலய அமைவிடம். இந்த ஆலயம் Ranipet மாவட்டம் நெமிலி வட்டம் திருமால்பூர் எனும் ஊரில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும் திருமால்பூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இறங்க வேண்டிய இடம். காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருமால்பூருக்கு நேரடியாக பேருந்து வசதி உள்ளது. மற்றும் காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் பேருந்தில் வந்தால் பள்ளூரில் இறங்கி ஷேர் ஆட்டோவில் வரலாம். ரயிலில் வருவதாக இருந்தால் திருமால்பூர் ரயில் நிலையத்தில் இறங்கி ஷேர் ஆட்டோவில் வரலாம். ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மீண்டும் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் நேரம் மாறுபடும்.
இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவிலினுடைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.